இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 993 ஏ போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. இது நேற்று நைட்டு கொடுத்த கெஸ்ஸிங். மறுபடியும் காலையில் ஒரு கெஸ்ஸிங் எடுப்பேன் நான். அதை வந்து Mr.Thozha சேனலில் கொடுத்தா யாருமே பார்க்க மாட்டாங்க. அதனால் மறுபடியும் கெஸ்ஸிங் எடுத்தால் LG சேனலில் கொடுப்பேன். முதல்ல மிஸ்டர் தோலான்னு எழுதினேன், எல்ஜி கொடுத்துட்டேன். எடுத்த உடனே டபுள்ஸ் தான் ஸ்ட்ராங் சொல்லி தான் கொடுத்தேன். நீங்கள் வேணால் யூடியூப்பில் LG channel lottery guessing search பண்ணி போய் வீடு பாருங்கள். எடுத்தோன்னே எம்பிபிசிஎஸ்சி டபுள் ஸ்ட்ராங்கு, டபுள்ஸ் இல்லைனா ட்ரிபிள்ஸ் வரும் சொல்லி கொடுத்தேன். 99 999 கூட கொடுத்துருந்தேன். 993 ரிசல்ட்டு 993. ஆல் போர்டு 3, பி போர்டு 9. சொன்ன மாதிரியே டபுள்ஸ் பாஸ் ஆகிடுச்சு. இப்போ எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேர் LG channel யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா செகண்ட் தடவை கெஸ்ஸிங் எடுத்தால் LG channel தான் கெஸ்ஸிங் கொடுப்பேன். முதல் தடவை எடுத்தால் Mr.Thozha சேனலில் கொடுப்பேன். மிஸ்டர் தோழா 7 8 24 50 50 105. B board A board 2 6, B 5 4 2 4 9. All board 2 6 5.
AB BC EAC 62 26 65 56 64 46 29 92 69 96 24 42. 1 2 3 4 5 6, 6 ஜோடி. 265 box. ABC 654 9 44 49 24 29. 254 59 44 49 24 29. Diamonds member post பாருங்கள்.